தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தவறுகளை இறைவன் மன்னிக்கும் பதிகம். திருக்கருப்பறியலூர் சூரியன் வழிபட்ட தலம் என்பதால் தலைஞாயிறு. இந்திரன் இருமாப்புடன் கைலைக்கு சென்றபோது பூத வடிவாய் இறைவன் அவர் முன்பு தோன்ற வஜ்ராயுதத்தை வீசினான். இதனால் ஏற்பட்ட குற்றம் போக்க இந்திரன் வந்து வழிபட்ட தலம் இது. இத்தல இறைவனின் பெயரே குற்றம் பொறுத்த நாதேஸ்வரர். தாயார் அம்பாள் கோள்வளை அம்மை. தோணியப்பர் என்றும் கற்ப ஞானேஸ்வரர் என்றும் இத்தல இறைவன் அழைக்கப்படுகிறார். சீதையின் சிவலிங்கத்தை தனது வாளால் அனுமன் இழுத்ததால் அவருக்கு சிவதோஷம் ஏற்பட இறைவனை தலைஞாயிறு சென்று வழிபடச் சொன்னார். இத்தல இறைவன் கல்வியில் உயர்நிலை அடையவும் ஞானசம்பந்தர் பாடிய இந்த பதிகம் பாடினால் நிச்சயம் நமக்கு நல்ல அருள் கிடைக்கும். குற்றம் பொறுத்த இறைவன் நம் தவறுகளையெல்லாம் மன்னித்து வழிகாட்ட உதவும் திருப்பதிகம் இதோ.
சிற்றம்பலம். சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகம் ஏற்று கற்றவன் இருப்பது கருப்பரியலூரே. வண்டனை செய் கொன்றையது வாசடைகள் மேலே கொண்டனை செய் கோலமது கோளரவினோடும் வண்டனை செய் மும்மதிலும் வீழ்தர ஓரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பரியலூரே. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினோடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நள்ளிருள் முன்னாடு குடைதாழும் காதவன் இருப்பது கருப்பரியலூரே.
மடம்படு மலைக்கு இறைவன் மங்கையொரு பாகன் உடம்பினை விடக்கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலனூயர் கால் ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அதுவாய நிறுத்தன் அவன் நீதி அவன் நித்தன் நெறியாய விருத்தன் அவன் வேதம் என அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பரியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பண்ணமரும் என மொழியே நாளை அணைவிப்பான் எண்ணிவரு காமனூடல் வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கருப்பரியலூரே. ஆதி அடியை பணிய அப்பொடு மலர் சேர் சோதி ஒளி நற்புகை வளர்க்குவடு புக்கு தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்கு காதினன் இருப்பது கருப்பரியலூரே. ஏ வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்தமர் செய்யும் தோடில் இலங்கை நகர் வேந்தற்கு எய்த பூயம் அத்தனையும் இற்று வீழ மேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. பரந்தது நீரந்து வருபாய் திரைய கங்கை கரந்தது ஓர் சடைமேல் மிசை உகந்தவளை வைத்து நிரந்தர நீரந்திருவர் நேடி அறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. ஏ அற்ற மறையா அமணர் ஆதம் எலிபுத்தர் சொற்றம் அறியாதவர்கள் சொன்ன சொல்லை விட்டு குற்றம் அறியாத பெருமான் கொகுடி கோயில் கற்றன இருப்பது கருப்பரியலூரே.
நலந்தரு புணர்ப்புகழி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல் மேய கடவுளை வளந்தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று வளந்தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே. பலந்தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று வளந்தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே. ஏ சிற்றம்பலம்.